ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரிய சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. சூரிய பகவான் இதுவரைக்கும் மேஷ ராசியில உச்சமடைந்து இருந்தார். அவர் இப்படி ரிஷப ராசிக்கு வரப்போறார். ரிஷப ராசியில வந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த ரிஷபராசியில சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். ஏன்னா வெயில் காலம், வசந்த காலம், வெயில் காலம் வந்து முடிய போறது. வைகாசி பிப்டீன்த்துக்கு மேல அப்படியே இதை அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே அதோட உக்ரம் குறையும், ஓரளவுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த சூரிய பகவான் பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த ரிஷபராசியில சஞ்சாரம் பண்ண போறார். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரமான அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே பிரயாணம் பண்ண போறார். அதி உஷ்ணமா இருக்கும். இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார். இப்போ கொஞ்சம் அப்படியே லைட்டாக கூலிங் ஆகும். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீர்ஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போறார். இதுதான் அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த சூரிய பகவானோட நிலைகள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்தபடியாக இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனது அருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யார்? சகாயாதிபதி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மட்டும் அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஒன்று என்னென்னா, மைனஸ் பாயிண்ட் என்னென்னா அதை சொல்லிடுறேன். முதல்ல மைனஸ் பாயிண்ட்டை சொல்லிட்டு ப்ளஸ் பாயிண்ட்டை சொல்கிறேன். ப்ளஸ் மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, உபய ராசி. உபய ராசினாலே அவங்க வந்து அந்த மதில் மேல் பூனை, இப்படியும் இருப்பாங்க, அப்படியும் இருப்பாங்க, குழப்பத்துலையும் இருப்பாங்க, தெளிவாகவும் இருப்பாங்க. அவங்க பேசுகிற பேச்சு பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு நாள் இன்னொரு மாதிரி இருக்கும்.
அந்த வகையில் இந்த சகாயாதிபதி உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்க, லாபஸ்தானத்தில் நிறைய நன்மைகளை பண்ணினார். உச்சம் வேற, உச்சமடைந்த உங்களோட சகாயாதிபதி ஏகப்பட்ட முன்னேற்றத்தை உத்தியோகத்தில் கொடுத்தார், தொழில் வியாபாரத்தில் கொடுத்தார், குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் அந்த குழப்பத்தை தீர்த்து வச்சார். எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தது. குரு வேற உங்கள் ஜென்மராசிக்கு வந்துட்டார். சரி, பரவாயில்ல. இப்போ சூரிய பகவானை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு லாபஸ்தானத்தை விட்டு விலகி இப்பொழுது விரயஸ்தானமாகி பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரப்போறார். பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னா அயன சயன போகஸ்தானம், விருப்பஸ்தானம், எல்லாமே மோட்சஸ்தானம் நான் சொல்லுவா. மோட்சம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு மரணம், இறந்த பின் தான் மோட்சம் அப்படின்னு. அந்த மோட்சம்ங்கிறது விருப்பம் அப்படின்னு தான் பேரு. உங்களோட விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு இடம் அயன சயன போகஸ்தானம். போகம்னாலே அனுபவிக்கிறது சுவாமி, சயனம் படுத்துக்கிறது, அயனம் இடம், இடமாற்றம், இடமாற்றம் கிடைக்கும். இப்போ உத்தியோகத்தில் இடமாற்றம் கேட்டீங்க, இப்போ அரசு ஊழியர்கள்லாம் இடமாற்றம் கேட்டீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதுவும் இந்த மிதுன ராசியை சேர்ந்த அரசு ஊழியர்களுக்கெல்லாம் அற்புதமான இடமாற்றம் சூப்பராக கிடைக்கும். சில நேரங்களில் விரும்பத்தகாத இடமாற்றமும் நிறைய பேருக்கு வரும். ஆனால் விரும்பத்தக்க ஒரு இடமாற்றம் இப்போ கிடைக்கும். அதேமாதிரி சில பேருக்கு வெளியூர்ல வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அருமையாக கிடைக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. அதேமாரி தொழிலை வேற இடத்துக்கு மாற்றி கொஞ்சம் பெருசாக பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக இந்த நேரம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். வெளியூர் போய் படிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக இந்த நேரத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா விரயஸ்தானத்துக்கு வர்றது அப்படியே இடமாற்றத்தை தான் கொடுப்பார். அப்போ உங்களுக்கு சில காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் இருக்கும். வீடு மனை வாகனம் வாங்க போட்ட திட்டமெல்லாம் வெற்றி அடையும். ரொம்ப நாள் மிதுன ராசி அன்பர்கள் வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீர்கள், பணம் இருக்கு, பாக்கியம் இல்லை. ஆனால் இப்போ ஜென்மராசிக்கு குரு வந்தோடனே உங்களுக்கு பார்வை பலம் பக்காவாக இருக்குது. இப்போ சூரிய பகவான் உங்களுக்கு விரயராசி பன்னிரெண்டுத்துக்கு வந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு வீட்டை அமைச்சு கொடுத்துருவார். ஆக பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் சகாயாதிபதி சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் அவரோட சொந்த நட்சத்திரத்திலே டிராவல் பண்றாரு. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றியை கொடுக்கும். அவரோட நட்சத்திரம் சூப்பர். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். தைரியம் இருக்கும், உத்வேகம் இருக்கும். அதுவும் அந்த சகாயாதிபதி சூரிய பகவானாலே ஒரு தைரியம் இருக்கும் எப்பவுமே. இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். ரோகிணி வந்து சந்திர பகவானுக்கு ரொம்ப இஷ்டமான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணும்போது உங்களுக்கு தனவரவு தாராளமாக கிடைக்கும். கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் காப்பாற்றிடுவீங்க. அந்த அளவுக்கு கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டீங்க, கொடுத்தீங்கன்னா சூப்பராக பண்ணிடுவீங்க. அதேமாதிரி வாக்குறுதிகள் வாக்குறுதிகள் ரொம்ப அற்புதமாக முடிச்சு கொடுப்பீங்க. அது சமயம் குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுருவீங்க. ஏன்னா இரண்டாம் இடம், இரண்டாம் இடம்ங்கும்போது உங்களுக்கு ஒரு வருமானமும் வரும், ஒரு செலவும் வரும். அற்புதமாக குடும்பத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போவீங்க.
எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆறு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசீர்ஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். உத்தியோகத்தில் பகைமையே இருக்காது, உங்களோட ராஜ்யம் தான். பளபளப்பாக இருப்பீங்க, அப்படியே டாப் மோஸ்ட்டாக வந்துட்டு இருப்பீங்க. அதுமாரி லாபம் வரும். உத்தியோகத்தில் என்ன லாபம்னு கேட்குறீங்களா? உயர்வு, நீங்களே எதிர்பார்க்காத ஒரு உயர்வு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ஏதாவது ஒன்று. அதுவும் விரயஸ்தானம். ஸோ விரயஸ்தானத்தில் செவ்வாய் பகவானோட நட்சத்திர சாரத்தில் வரும்போது உங்களுக்கு உயர்வோடு கூடிய இடமாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் இந்த சூரிய பகவான். அதேமாதிரி தொழில் வியாபாரம் லாபமாக இருக்கும், நிறைய லாபம் வரும். சரி, வேறு இடத்துக்கு மாற்றிடலாமா? ஸோ தொழில் வியாபாரம் லாபம் மூலமாக நீங்கள் அந்த இடமாற்றத்தையும் எடுத்துக்கலாம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒரு நல்ல செலவுகளை கொடுக்கணும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சூரிய வழிபாடு பண்ணுங்கோ. என்ன சூரிய வழிபாடு? காலையில் எழுந்தோடனே ஆத்ம பிரதட்சணம் ரெண்டு ஆத்ம பிரதட்சணம் உங்களை நீங்களே சுற்றிக்கிறது. ஏன்னா சூரிய பகவானை சுற்ற முடியுமா சொல்லுங்க? அப்போ நீங்கள் உங்களை நீங்களே ரெண்டு தடவை சுற்றிட்டு சூரிய வழிபாடு பண்ணுங்கோ. இந்த ஒரு சின்ன பரிகாரம் பண்ணாலே போகிறோம், ரொம்ப அற்புதமான ஒரு பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் மிதுனராசி நேயர்களுக்கு சகாயாதிபதி சூரிய பகவான் விரயராசியில் அமர்ந்து கொண்டு அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஒரு செலவுகளை வைத்து ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.